வணக்கம், என் பெயர் சாஷிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள்கள். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர்பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. வானின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்ளின்று உடற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றி கல். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளி வீழின் அல்லால் மாற்றாங்கே பசும்புல் தலைக்காம்பு அரிது. நடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தன்னல்கா தாகிவிடும். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டு தாங்கா தாங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாதா உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது உலகு. ஒழுப்பத்து நீத்தார் பெரு ஒழுப்பத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொந்தற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை வைப்பி பிறக்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு லார்கோமால் இந்திரனை சாலுங்கரி. செயற்கரிய செய்வர் பெரி பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமே கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கிலே கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுள நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அற அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வலியடைக்கும் கல். செயற்பலதோறும் அரணே ஒருவருக்கு உயர்பலதோறும் பழி. நன்றி.